ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா ஐலி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணியை தான் காட்டுறாங்க. அப்போ ரித்திகா வந்து எல்லாருக்கும் காஃபி கொண்டு கொடுக்கவும் உடனே வந்து எல்லாரும் வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ செல்வநாயகி நினைக்கிறாங்க, என்ன திடீர்னு ரித்திகா வந்து எல்லாருக்கும் காஃபி கொண்டு கொடுத்துட்டு இருக்கிறா, அப்படி கொடுக்குறான்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கதை இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அப்போ வந்து ரித்திகா வந்து இந்திராணிகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அண்ணி இன்னைக்கு நான் என்ன டிஃபன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே செல்வநாயகி பார்க்குறாங்க, என்னது ரித்திகா இப்படிலாம் கேட்க மாட்டாள அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கவும் அப்போ இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ரித்திகா உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ நீ அதை பண்ணு அப்படின்னு சொல்லவும், சரிதாண்ணி சரி நீ வந்து இன்னைக்கு ஆபீஸ்க்கு வரணும் நீ மறந்துடாத அப்படின்னு இந்திராணி சொல்லவும், அதெல்லாம் ஞாபகத்தில் வச்சிருக்கிறேன் கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே ரித்திகா போகவும் இவன் எங்கே போறா அப்படின்னு இந்திராணி பார்த்துட்டு இருக்கும்போதே அப்போ ரித்திகா வந்து ஒரு 2-3 புடவையை எடுத்துட்டு வராங்க. அண்ணி அண்ணி இன்னைக்கு நான் வந்து ஆபீஸ்க்கு வரணும்ல, இன்னைக்கு நான் என்ன புடவை கட்டணும்னு நீங்களே செலெக்ஷன் பண்ணி கொடுங்க அப்படிங்கவும், என்ன ரித்திகா இதெல்லாம் போய் நீ என்கிட்ட கேட்டுட்டு இருப்ப, உனக்கு எந்த புடவை கட்டிக்கிட்டு வரணும்னு நினைக்கிறியோ அதை கட்டிக்கிட்டு வா அப்படிங்கும்போது, அதெல்லாம் முடியாது நீங்கள் தான் சொல்லணும் அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து ஒரு 3-4 புடவையை காட்டுறாங்க. அப்போ இந்திராணி இந்த புடவையை நீ கட்டிக்கிட்டு வா ஆபீஸ்க்கு அப்படின்னு சொல்லவும் உடனே ரித்திகாவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ இந்திராணி அங்கேருந்து கிளம்பி போனதுமே அப்போ செல்வநாயகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ரித்திகா ஒவ்வொன்றையும் இந்திராணி கிட்ட கேட்டுட்டு இருக்கிற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது இப்போ கபிலனும் அங்கே இருக்கிறாங்க. உடனே ரித்திகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது சரிதான் அத்தை, யாருக்கிட்ட வந்து அதிகாரம் இருக்குதோ அவங்க கிட்ட பணிஞ்சு போக வேண்டியதுதான். அப்போ இந்த வீட்டுல எல்லா அதிகாரமும் வந்து இந்திராணி அண்ணிக்கிட்ட தானே இருக்குது, அப்போ அவங்ககிட்ட தானே நம்ம வந்து ஒவ்வொன்றையும் கேட்டு கேட்டு நம்ம வந்து அவங்களோட இஷ்டத்துக்கு தானே நம்ம வாழ வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே உடனே செல்வநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ரித்திகா நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிற, அப்போ எனக்கு எந்த அதிகாரமும் கிடையாதுன்னு சொல்லாம சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அத்தை நான் சொன்னாலும் சொல்லாட்டாலும் அதுதானே உண்மை, உங்களுக்கு இந்த வீட்டில் என்ன அதிகாரம் இருக்குது, உங்களால் முடிஞ்சது ஒரு பிடிச்ச ஒரு குழம்பு வைக்க முடியுமா, அதை கூட நீங்கள் இந்திராணி அண்ணிட்ட கேட்டு தானே வைக்கணும். அப்போ ஆக மொத்தத்தில் இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளாக நீங்கள் இருந்தாலும் உங்கள் கையில் எந்த அதிகாரமும் கிடையாது. அதே மாதிரிக்கு இந்த வீட்டில் மூத்த அதாவது பையனாக இவர் இருந்தாலும் இவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன இந்திராணிக்கு தான் இந்த வீட்டில் முழு அதிகாரமும் இருக்குது. அப்போ அவங்கள தானே நம்ம கைக்குள்ளே போட்டுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா சொல்லவும், இது கேட்டதுமே செல்வநாய்க்கும் கபிலனுக்கும் ரொம்பவே எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரித்திகா நம்மளை இந்த மாதிரிக்கு பேசிட்டு போறாள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தோம்னா ரித்திகா ஆபீஸ்க்கு போறதுக்காக கிளம்பி வரவும், என்னங்க என்னை கொண்டு ஆபீஸ்ல விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே கபிலனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரித்திகா வந்து ஆபீஸ்ல கொண்டு விட்டுட்டு கபிலன் வந்து வேற வேலையா அங்கே போயிருந்தாங்க. அப்போ ரித்திகா வரவும் உடனே வந்து செக்யூரிட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் யாரும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன பார்த்தா யாருன்னு சொல்லி நீ கேட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இங்கே பாரு ஒழுங்கு மரியாதையாக நான் உள்ளே போகணும் அப்படிங்கும்போது அப்படிலாம் முடியாது, நீங்கள் யாருன்னு சொன்னாதான் அப்பாயின்மெண்ட் ஏதாவது வந்து வாங்கியிருக்கிறீங்களா, இதெல்லாம் நீங்கள் சொன்னாதான் நான் உள்ளே கொண்டு விடுவேன் அப்படின்னு சொல்லும் போது, யாரை பார்த்துட்டா நீ இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து அவரை பல்லாருன்னு ஒரு அறையை விடுறாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத அவங்க அதிர்ச்சி அடையவும், அடுத்து பார்த்தோம்னா உள்ள இருந்து அங்கே மேனேஜர் ஷாலினி வராங்க. வந்ததுமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து இங்கே நடந்த விஷயத்த அவர் சொல்லவும், அப்போ நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நான் தான் இந்த ஆபீஸ்க்கே ஓனர் அப்படிங்கிறாங்க.
இது கெட்டதுமே உடனே சாலினி வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டுதாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூட்டிட்டு போகவும் அடுத்து வந்து அவங்க ரித்திகா வந்து செக்யூரிட்டி சொல்றாங்க, இதுக்கு மேலே என்கிட்ட இந்த மாதிரிலாம் எனக்கு கேள்வி கேட்டேன்னு வச்சுக்கோங்க உன்னை தொலைச்சு போடுவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா இதெல்லாம் சாலினி வந்து பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து உள்ள கூட்டிட்டு போனதுமே மேடம் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அங்கே மீட்டிங் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் முடியாது, நான் உடனே அவங்கள பார்த்தாகணும், நீ என்ன தடுக்கிறதுக்கு, நானே உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கே ஒரே வந்து சலசலப்பாக வந்து இருக்கவும் உடனே எல்லாருமே வந்துருந்தாங்க. அந்த நேரத்தில் இந்திராணிக்கும் இது வந்து இந்த நியூஸ் போகவும் இப்போ இந்திராணி அங்கேருந்து வராங்க. என்னாச்சு, என்ன ஒரே சத்தமாக கேட்டுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே ரித்திகா வந்து அண்ணி நான் தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி ரித்திகா நீ கொஞ்சம் அமைதியாக இருக்க மாட்டியா, இங்கே என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சாலினி வந்து நடந்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ எதுக்காக அவர் அடிச்ச அப்படின்னு சொல்லும்போது என்ன உள்ள விட மாட்டேன்னு சொன்னாரு, அதனாலதான் அடிச்ச அப்படின்னு சொல்லவும் இங்க பாரு இந்த ஆபீஸ்க்குன்னு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, எல்லாராலையும் இந்த ஆபீஸ்க்குள்ள வர முடியாது, அதனால நான் தான் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான ஆர்டரை போட்டு வச்சிருக்கிறேன், உண்மையை சொல்ல போனா உன்னை யாருன்னே அவருக்கு தெரியாது, அதனாலதான் அவர் வந்து கேட்டிருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது அதுக்கு நீ பதில் தான் சொல்லணுமே தவிர அவரை நீ அடிச்சிருக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்லவும் இதை கேட்டதுமே ரித்திகாவுக்கு ரொம்பவே அவமானமா இருக்குது. அப்போ வந்து உடனே இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவர்கிட்ட வந்து நீ மன்னிப்பு கேட்டாகணும் அப்படிங்கவும் என்ன நீ சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு அப்படிங்கும்போது ஆமா நீ செஞ்ச தப்புக்கு நீ தானே மன்னிப்பு கேட்டாகணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ ரித்திகாவுக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. அப்போ செக்யூரிட்டி வந்து சொல்கிறாங்க பரவாயில்ல மேடம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா, இல்லைன்னா இந்த ஆஃபீஸ் விட்டு போக போறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஐயோ இந்த ஆஃபீஸ் விட்டு நம்ம போயிடக்கூடாது, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே ரித்திகா வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு இந்திராணி சொல்லவும் எல்லாருமே போகிறாங்க. அப்போ ஷாலினியை கூப்பிடவும் உடனே ஷாலினி வராங்க. இங்கே பாருங்க ஷாலினி, உங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக தான் வந்து ரித்திகா வந்து வேலை பார்க்க போறா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரித்திகா அதிர்ச்சி அடைகிறாங்க. அண்ணி என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, எனக்கு வேற போஸ்டிங் கொடுங்க, என்னது இவங்களுக்கு அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லும் போது இங்க பாரு படிப்படியாக தான் எல்லாமே வந்து போகணுமே தவிர எடுத்ததும் மேலே உச்சியில போய் இருக்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடாது, அதனால இன்னும் இவங்களுக்கு கீழே தான் நீ வேலை பார்த்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் இதனால ரித்திகா ரொம்பவே எரிச்சலோட இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீட்டுக்கு வந்து அவங்க எல்லா பொருளையும் போட்டு வீசவும் இப்போ செல்வநாயகியும் கபிலனும் என்னாச்சு, நீ ஆபீஸுக்கு தானே போன, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்ப நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கவும் இது கேட்டதுமே அவங்க ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப செல்வநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆனாலும் இந்த இந்திராணி வந்து ரித்திகாவை எல்லாரும் முன்னாடி இப்படி மன்னிப்பு கேட்க வச்சிருக்க கூடாது, எல்லாரும் முன்னாடியே அவ வந்து அவமானப்படுத்துற மாதிரிலாம் ரித்திகாவை பேசியிருக்கிறா. இப்படி இருந்தாக்கி அப்ப ரித்திகாவை அந்த ஆபீஸ்ல யார் மதிப்பாங்க, யாருமே இவளை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் அப்ப கபிலன் என்னடா நீ பேசாம இருக்கிற அப்படிங்கும்போது கபிலன் எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ரித்திகா சொல்றாங்க, இவர் என்னைக்கு தான் வந்து இந்திராணி அண்ணியை எதிர்த்து பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப செல்வநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வீட்டுலதான் அவளுடைய அராஜகம் வந்து இருக்குதுன்னா ஆபீஸ்லயும் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிறாளே, எல்லாரும் முன்னாடியும் உன்னை அடிச்சது மட்டும் இல்லாம அந்த செக்யூரிட்டி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கவும் வச்சிருக்கிறாள், இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல, இவளுக்கு ரொம்ப ஓவரா தான் ஆடிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு செல்வநாயகி வந்து இந்திராணியை போட்டு திட்டிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து உடனே ரித்திகா திரும்பி பார்க்குறாங்க. அப்போ இந்திராணி வந்துட்டு இருக்கவும் செல்வநாயகி கபிலன் அவங்களும் பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே இந்திராணி வந்து வாராங்க. வந்ததுமே செல்வநாயகி வந்து கேட்குறாங்க, என்ன இந்திராணி, எதுக்காக நீ ரித்திகாவை இப்படி மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லும் போது அப்போ இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ செஞ்சது தப்பாக்கும் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து ரித்திகா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் செஞ்சது தப்புன்னா நீங்கள் தனியாக கூப்பிட்டு பேசியிருக்க வேண்டியது தானே, கண்டிச்சிருக்க வேண்டியது தானே, ஆனால் எல்லார் முன்னாடியும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சுட்டீங்களே, இப்போ நான் ஆஃபீஸ்க்கு எப்படி நான் வர முடியும், எல்லாரும் என்னை மதிப்பாங்களா என்ன அப்படிங்கும்போது, இங்கே பாரு, மரியாதை மதிப்புங்கிறது வந்து நம்ம நடந்துக்கிட்ட நடத்தையில தான் இருக்குது தவிர மற்றபடி எதுவுமே பிரச்சனை கிடையாது. நீ நாளைக்கே வந்து கரெக்டாக இரு, எல்லாருமே உனக்கு அந்த மதிப்பை கொடுப்பாங்க. ஆனால் அதுக்காக நீ என்னோட தம்பி ஒய்ஃப்னு சொல்லிக்கிட்டு உனக்கு மரியாதை கிடைக்கணும்னு சொல்லி நீ நினைக்கிறதுல எந்த வித அர்த்தமும் கிடையாது. மதிப்புங்கிறது தன்னால் வரணுமே தவிர நம்மளா ஏற்படுத்திக்க கூடாது. அப்படி நம்ம ஏற்படுத்தணும்னா அதுக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம நடந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அது மட்டும் இல்லாமல் என்ன வந்து சாலினிக்கு அசிஸ்டண்டாக வந்து எனக்கு அந்த பதவியை கொடுத்துருக்கிறீங்களே, நான் என்ன நினச்சி வந்தேன் அப்படிங்கும்போது, இங்கே பாரு, ஏற்கனவே நான் ஆஃபீஸில் வச்சு சொன்னது தான், படிப்படியாக தான் போகணுமே தவிர எடுத்ததும் உடனே போய் உயரத்தில் போய் உட்காரணும்னு சொல்லி நினைக்கிறது பெரிய தப்பாக்கும். ஃபர்ஸ்ட் நீ இதுல இருந்து நீ ஆரம்பி, அப்புறம் கண்டிப்பாக வந்து நீ உழைக்கிற உழைப்புல உனக்கு அந்த போஸ்டிங் தன்னால் உன் கைக்கு வரும் அப்படின்னு சொல்லவும், இது இப்படி சொல்லிக்கிட்டு இந்திராணி அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கிறாங்க. ரித்திகா வந்து எரிச்சலோட கபிலன்ட்ட போட்டு அவங்க திட்டிட்டு இருக்கவும் அப்போ அயலி சிவாவும் வராங்க. உடனே அயலி சிவாவும் வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே சிவா வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி தான் ஆபீஸ்ல நடந்திருக்கும், இவ இங்கேயே இந்த மாதிரி அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறா, அப்ப அங்க மட்டும் சும்மா இருந்திருப்பாளா என்ன, அங்கேயும் போய் ஏதாவது ஏடா கூடமான வேலையை பண்ணியிருப்பா, அதான் இந்திராணி அக்கா வந்து இந்த மாதிரிக்கு பேசிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவளுக்கெல்லாம் வந்து ஆபீஸில் உள்ள வேலையை பற்றி இவளுக்கு என்ன தெரியும், இவ வீம்புக்குன்னே அங்கே போயிட்டு இருக்கிறா, இதெல்லாம் எங்கே தான் போய் முடிய போதோ தெரியல, நம்ம சொன்னாலும் அவள் கொஞ்சம் கூட கேட்குற நிலைமையிலும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ரித்திகா வந்து அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. இன்னைக்கு நான் உன்னை என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததான் என்ன நடக்க போறேன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்க.